அதனாலதான் மாணிக்கவாசாமி ஒரு இடத்துல சொல்லுவார், ஒருத்தாள் ஒன்றும் போதுமே சாமி, எனக்கு நீ அனுக்கிரகம் பண்ணவெல்லாம் வர வேண்டாம், நாலு உத உதைக்க வா சாமி, அது போதும், உன் திருவடி அப்படியே என் மேல படட்டும், நீ அரவணைக்க வர வேண்டாம், அரவணைக்க உன்னுடைய கை வர வேண்டாம், என்னை தள்ளிவிட உன் உன் பாதம் வந்தால் போதும், ஒருத்தாள் ஒன்று போதுமே. ஒருத்தல்னா தண்டித்தல், இன்னா செய்தாரை ஒருத்தல், புரியுதுங்களா? அப்ப அது மாதிரி இந்த இடத்துல சயமன்றோ வானவர்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்ததாக ஐந்தாவது திருப்பாட்டுல தக்கனையும் எச்சனையும் அப்படின்னு பாட்டு. இந்த தச்சன் வேள்வி செய்தது என்பதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். தக்கன் அதான் யாருங்க? தச்சன். தச்சனுடைய மகள் தான் தாட்சியாயினி, நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு. இதெல்லாம் கந்த புராணத்தில் விரிவாக பேசப்பட்ட வரலாறு. இந்த எச்சன்கிறவன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேள்வி செய்யக்கூடியவர்களுக்கான தலைவர், அவர் தான் எச்சன். வேள்விக்கு வந்து ஆச்சாரியராக நடத்துறாங்க பாத்தீங்களா, வேள்வி ஆசான் கர்த்தா, வேள்வி கர்த்தா, அவங்களுக்கு தான் எச்சன்னு பேருங்க. அப்ப தச்சனுடைய வேள்வியை முன்னின்று நடத்துறவன் தான் எச்சன்னு பேர். அப்ப என்ன பண்ணார் சிவபெருமான்? தச்சனையும் தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து. அப்ப தக்கனையும் வேள்விக்கு அதிதேவதையான எச்சனுடைய தலைகளை எல்லாம் என்ன பண்றார் உங்களுக்கு சிவபெருமான் தண்டிக்கிறார். யாரை வச்சு? வீரபத்திரர் வச்சு. வீரபத்திரர் என்பவரை சாமி என்ன பண்றாருங்க, அனுப்பி தண்டி தண்டனை கொடுக்கிறார். அப்படி தண்டித்ததன் மூலமாக இது தொக்கன வந்து அவர் தம்மை தொலைவித்ததுதான் என்னேடி. இப்படி சாமி வந்து அவங்களெல்லாம் தண்டிச்சாரு அப்படின்னு சொல்லி கேட்டபோது, அப்படி தண்டிச்சதோட நீ நிறுத்துறாத, அடுத்த ஒரு விஷயம் நடந்தது என்ன தெரியுமா உங்களுக்கு? அந்த தச்சனுக்கு சிவபெருமான் மிகைத்தலை ஒண்ணு கொடுத்தாரு தெரியுமா? தலை இழந்துட்டான் தான். அதை நம்ம திருவுந்தியார்ல கூட வரும் உங்களுக்கு, மக்களை சூழண்டு உந்திப்பற அப்படின்னு வரும் உங்களுக்கு, தக்கனும் தன் தலையிழந்து அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுல வரும் உங்களுக்கு, மக்களை சூழன்று உந்திப்பற அப்படின்னு வரும். அப்படி.